திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட பணி நிறைவு பெற்ற வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் 26வது மாவட்ட மாநாடு திருநெல்வேலி சந்திப்பில் உள்ள ராஜ்மகால் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் தியாகராஜன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் சொக்கலிங்கம், மாவட்ட துணைத் தலைவர் முத்து முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணைத் தலைவர் சங்கரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். விஜயா அஞ்சலி தீர்மானம் முன்மொழிந்தார். செயலாளர் தேவர் பிரான், துணைத் தலைவர் காமாட்சி கணேசன், இணைச் செயலாளர் சந்திரசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்தனர். சிறப்பு விருந்தினர்களாக ஷிஃபா மருத்துவமனை மருத்துவர் அகமது யூசுப், வாசன் கண் மருத்துவமனை மருத்துவர் சேதுலட்சுமி, திருநெல்வேலி ரெப்கோ வங்கி துணை மேலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் சங்க மாநில தலைவர் அருள் ஜோஷ் கருத்துரை வழங்கினார். 70, 90 வயது நிறைவு பெற்ற மூத்த உறுப்பினர்களை சங்க நிர்வாகிகள் கௌரவப்படுத்தினார்கள். நிறைவாக மாவட்ட இணைச் செயலாளர் ஆனந்தராஜ் நன்றியுரையாற்றினார். மாநாடு கூட்டத்தில் தமிழக அரசின் தேர்தல் வாக்குறுதியான 70 வயது கடந்த ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதலான ஓய்வூதியம் உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு தற்போது 80 வயதை முடித்தவர்களுக்கு 20% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவதை 80 வயது ஆரம்பமாகும் தேதியை கணக்கிட்டு கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.